முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் மனசாட்சியாக திகழ்ந்த முரசொலி மாறன் பணிகளை போற்றுவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திராவிட இயக்கத்தின் முன்னோடி திமுகவின் தூண் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் மனசாட்சி என அடைமொழிகளால் அழைக்கப்பட்ட முரசொலி மாறனின் நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், அறிவு திருவிழா எடுத்த நம் இயக்கத்தின் அறிவு முகமாக டெல்லியிலும் தோஹா மாநாட்டிலும் தடம் பதித்தவர் முரசொலி மாறன் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் மனசாட்சியாகவும் திமுக கடந்து வந்த நெருப்பாறுகளின் வரலாற்று சாட்சியாகவும் நிலை பெற்ற முரசொலி மாறன் நினைவு நாளில் அவரது பணிகளை போற்றி வணங்குகிறேன் என்று முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் மனசாட்சியாக திகழ்ந்த முரசொலி மாறன் பணிகளை போற்றுவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திராவிட இயக்கத்தின் முன்னோடி திமுகவின் தூண் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் மனசாட்சி என அடைமொழிகளால் அழைக்கப்பட்ட முரசொலி மாறனின் நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், அறிவு திருவிழா எடுத்த நம் இயக்கத்தின் அறிவு முகமாக டெல்லியிலும் தோஹா மாநாட்டிலும் தடம் பதித்தவர் முரசொலி மாறன் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் மனசாட்சியாகவும் திமுக கடந்து வந்த நெருப்பாறுகளின் வரலாற்று சாட்சியாகவும் நிலை பெற்ற முரசொலி மாறன் நினைவு நாளில் அவரது பணிகளை போற்றி வணங்குகிறேன் என்று முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.